Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6770 ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 92 ரூபா 50 பைசா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்க மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு 6770 இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 6850 மாறலாம், 6900 கூட வரலாம். இந்த மாசம் முடியும் போது, மே 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியும் சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் 100 ரூபாய்க்கு போகலாம். இந்த மாசம் முடியும் போது, மே 2024 முடியும் போது வெள்ளி விலை ஒரு கிராம் 100 ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு. இப்ப இந்தியாவுமே வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான தங்கத்தை வந்து முதலீடு பண்ணி வச்சிருக்கதாகவும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப அட்சயதிருதியை லேட்டஸ்டா வந்தது மே மாசம் 10ஆம் தேதி அன்னைக்கு மட்டுமே தமிழ்நாட்டுல மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா 15,000 கோடியில இருந்து 16,000 கோடி வரைக்கும் வந்து தங்கம் சேலாயிருக்கு. ஜிஎஸ்டி மட்டுமே 500 கோடி ரூபா வரைக்கும் ஜிஎஸ்டி செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் உயரக்கூடிய வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. வெள்ளி விலையும் உயரக்கூடிய வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. அதனால நீங்க தங்கத்தின் மீதான முதலீடை பொதுமக்களாகிய நீங்க, நான் உட்பட எல்லாருமே தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சோம்னா கண்டிப்பா ஒரு நல்ல லாபம் வந்து கண்டிப்பா வரும். 2019 வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் அந்த ஆவரேஜா இருந்தது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 6000 தாண்டிடுச்சு. அதாவது 5 வருஷத்துல அப்படியே டபுள் ஆகுது. இன்னைக்கு 6700 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னும் ஒரு 5 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டபுளா மாறும், 13,000 ரூபாயா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவரன், அதாவது 8 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கம் 8 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் வரும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல தங்கத்தின் மீதான முதலீடை நீங்க அதிகரிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கு. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த வீடியோ தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையே சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.